Welcome to Face Mask தரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய ஒரு நெருக்கடி உருவாச்சு. ஸோ ஓபிஎஸ் சசிகலா பார்த்தீங்கன்னா இந்த கொடநாடு விஷயம் எடுத்ததில்ல. இப்போ எடப்பாடி பழனிசாமியை பார்த்தீங்கன்னா எல்லா முன்னாள் அமைச்சரும் கொஞ்சம் வந்து அதிருப்தியில் இருந்தாங்க, ஜெயக்குமாரை தவிர்த்து. ஆனால் இப்போ அதை வந்து சரி பண்ணணுமே. இந்த கள்ளச்சாராய விஷயத்தில் பார்த்தீங்கன்னா வெளிநடப்பு பண்ணுறது, மிகப்பெரிய ஸ்கோர் எடுக்கணும்னு சொல்லிட்டு அரசியல் பண்ணிட்டார் எடப்பாடி பழனிசாமி. இந்த கள்ளச்சாராய மரணம் பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடி கூட நடந்திருக்கு. ஸோ இந்த விஷயத்தில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமியோட கை ஓங்கியிருக்குனே சொல்லலாம். ஓபிஎஸ் பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டம்லாம் நடத்தினார். பட் வந்து அது பெரிய லெவலில் பார்த்தீங்கன்னா டெலிகாஸ்ட் பண்ணல. ஏன்னா அந்த கள்ளச்சாராய மேட்டர் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய லெவலில் பூதாகரமாயிருச்சு. என்ன தான் 10 லட்சம் கவர்மெண்ட்டை தரேன்னு சொன்னாலுமே எடப்பாடி பழனிசாமி 25 லட்சம் தரணுன்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஆனால் தேமுதிக, நாம் தமிழர் கட்சியெல்லாம் என்ன சொல்லியிருக்காங்க? ஸோ பணம் கொடுக்குறனால பார்த்தீங்கன்னா அந்த மரணத்தை ஈடுகட்ட முடியாது. ஸோ பணத்துக்காண்டி பார்த்தீங்கன்னா எல்லாருமே இதை பண்ண ஆரம்பிச்சிருவாங்க, இதே பழக்கமாயிரும், இது ஒரு முன் உதாரணம் கிடையாதுன்ற மாதிரி பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்தையும் கொண்டு போனாங்க. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா அதிமுகன்ற ஒரு கட்சி, திமுகவுக்கு பார்த்திங்கன்னா இது கெட்ட பேராக இருந்தாலும் அதிமுக பார்த்திங்கன்னா ஏற்கனவே உடஞ்சிருக்கு. அதுவுமே பார்த்திங்கன்னா கட்சியே வீணாக போயிடும் போல். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா கட்சி வந்து வீக்காக இருக்க ஒரு சூழ்நிலை. 40 இடங்களும் தோற்றுருக்காங்க. நாங்கள் வந்து இதே சட்டமன்ற தேர்தலாக இருந்தால் பார்த்திங்கன்னா பிடுங்கியிருப்போம், கிழிச்சிருப்போம், சும்மா வசனம் பேசினாலுமே பார்த்திங்கன்னா அது நடக்கிற மாதிரி தெரியல. ஏன்னா கன்னியாகுமரி பார்த்திங்கன்னா விளாங்கூடில் 5000 வாக்குகள் பார்த்திங்கன்னா அதிமுக வாங்குறதுக்கு திணறுச்சு. ஸோ இந்த வாக்கெல்லாம் பார்த்திங்கன்னா விஜய் கட்சிக்கு போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஏன்னா வந்து விஜய் நம்பி தான் அதிமுக இருக்குது. செல்லூர் ராஜும் சரி, அதே மாதிரி வந்து ஜெயக்குமார் போன்றவர்கள்லாம் விஜய் வந்து கட்சிக்குள்ளே, அதாவது கூட்டணிக்குள்ளே கொண்டு வரதுக்கான முயற்சி பார்த்திங்கன்னா ஈடுபட்டிருக்காங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா like, share, subscribe. Thanks for வாட்சிங் this video.